வணக்கம் நண்பர்களே, ஆதி பாரதி சீரியல் செம பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. ஒரு பரபரப்பான கட்டத்தில் நம்ம சரவணன் வீட்டுக்கு விருந்துக்கு போன மித்ராவை வந்து கதவடிச்சு பூட்டிறாங்க. நம்ம சரவணன் எல்லாத்தையும் வழி அனுப்பிட்டு வராங்க. இந்த பாத்தியா எவ்வளோ சந்தோஷமாக ஆதி, பாரதி, தமிழ், ஆதித்யா எல்லாரும் இருக்காங்க. எப்படி இருக்க சந்தோஷத்தை நீ கிழிக்க அப்படியே கலைக்க நிற்கிறிய அப்படின்னு, நீ எல்லாம் ஒருத்தியா அப்படின்னு வந்து அந்த இடத்துல திட்டுறாங்க. இதெல்லாம் உனக்கு புரியணும்னு தான் நான் வந்து சொல்லுறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நம்ம சுதாகர் பார்க்குறாங்க, மித்ராவை காணோம் அப்படின்னு வந்து சொல்ல நேரம் நம்ம சரவணனே வந்து மித்ராவை வந்து திறந்து விடுறாங்க. உனக்கு வந்து புத்தி வேணும், கண்டிப்பாக வந்து அவங்க குடும்பத்தை நீ வந்து கலைக்கலை, அதுக்கு உனக்கு இருக்கு ஒரு சரியான தண்டனை கிடைக்கும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சரவணன் வந்து வார்ன் பண்ணி விடுறாங்க. நம்ம மித்ரா வந்துட்டு இந்த சரவணன் பயங்கரமான ஆளாக இருப்பான், அவனை ஏதாவது ஆட்களை வச்சு பண்ணணும், அந்த சரவணை என்கிட்டயே சவால் விடுறானே அப்படின்னு வந்து சுதாகர்கிட்ட வந்து ஏற்றி விடுறாங்க நம்ம மித்ரா. நம்ம சுதாகர் வந்து சொல்கிறாங்க, நான் ஆளெல்லாம் செட் பண்ணிட்டேன், ஆதித்யா இந்த சொக்கப்பனை வந்து எரிக்க போகிறாங்களே, அது கூட வந்து எரிய போகிறான், அவனை எப்படியாவது கடத்தி அந்த சொக்கப்பனைக்குள்ளே வந்து அவனை போட்டு எரிக்க போகிறான், அதோ ஆதி கையாலே இந்த சொக்கப்பனை கூட வந்து ஆதித்யா சாம்பலாக போகிறான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம சுதாகர் சொல்கிறாங்க. சூப்பர் அண்ணை, இதை அப்படியே வந்து நடந்துடணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல செம்மையாக வந்து பிளான் பண்ணியிருக்காங்க. ஆனால் எல்லாத்தையும் தவிடுபடி ஆக்கும் விதமாக நம்ம சரவணன் வராங்க. இதில் ஏதோ சூட்சமம் இருக்குது, மித்ரா அதிரடியாக வந்து ஏதோ பண்ணியிருக்கா, ஆதித்யாவை வர காணோம், அப்போ இதுக்குள்ளே இருக்கான்னு பார்க்கலாம் அப்படின்னு வந்து சரவணன் பார்த்து வெளுத்தெடுக்கிறாங்கங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பார்த்தோன்னா ஒரு செம அதிரடியான ஒரு பரபரப்பு கட்டம் தான். நம்ம மித்ராவை வந்து சரவணன் வீட்டுக்கு விருந்துக்கு போயிட்டு வர நேரம் ஒரு ரூமுக்குள்ளே போட்டு அடைச்சிட்டாங்க. நம்ம சுதாகர் வந்து நம்ம மித்ராவை வந்து காணலை அப்படின்னு வந்து தேட நேரம், எங்கே மித்ராவை காணலை அப்படின்னு இருக்க நேரம் அதிர்ச்சி மாதிரி மித்ரா வராங்க. என்ன எங்கள் கூட தானே வந்தா, அதுக்கு பிறகு எங்கே போன அப்படின்னு வந்து கேட்க நேரம், எல்லாம் அந்த சரவணனோட ஐடியானே என்ன ஒரு ரூமுக்குள்ளே பூட்டி வச்சுட்டாங்க. நான் மாதிரி கதற நேரம் சரவணன் வந்தவன் இந்த பாத்தியா ஒரு கூட்டு கிளியாட்டு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. நம்ம மித்ரா, பாரதி, ஆதித்யா, தமிழ் இவங்க எல்லாம் ஒரு ஊஞ்சலில் ஆடிட்டு இருக்க நேரம் பார்த்தியா எவ்வளோ அழகாக இருந்து, நீ அதெல்லாம் கலைக்க விரும்புறியா, ஏன்டி உனக்கு இந்த வேலை, இனி வந்து இவங்க வாழ்க்கையில் வந்தால் நான் விட போகிறதில்ல அப்படின்னு வந்து அந்த சரவணை வந்து எனக்கிட்டே சவால் விட்டானே அப்படின்னு சொல்ல நேரம், நீ கவலைப்படாத மித்ரா, இதுக்கெல்லாம் நான் ஒன்று பழி வாங்க பண்ணி வச்சுருக்கேன், அதுதான் அந்த ஆதித்யா பையில கடத்திடலான்னு வந்து முடிவு பண்ணியிருக்கேன், எப்படியாவது அவனை கடத்தி அந்த சொக்கப்பனைக்குள்ளே வந்து தீயை வச்சு ஆதி வந்து தீயை வச்சு எரிக்க போகிறான்ல, அந்த நேரம் அந்த ஆதித்யாவும் சேர்ந்தாலே எரிய போகிறான், இதுதான் நடக்க போகுது, வேணா வந்து பார்க்க போகிற அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து செம்மையாக வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இந்த சைடு பார்த்தா கோயிலில் சொக்கப்பனை வந்து எரிக்கிறதுக்கு தேவையான ஏற்பாடுகள் நடந்துட்டு இருக்கு. அதே நேரம் சரவணன் வந்து வெளியே போயிருந்த சரவணனை அடித்து தாக்க கொஞ்சம் வேத்த விட்டு நம்ம எப்படியாவது வந்து உண்மையை வந்து உளறி கொட்டி இந்த ஆதித்யாவை காப்பாற்றக்கூடாது, இந்த சரவணன் இருக்கிறது வரை நம்ம ஆதித்யா மேலே கை வைக்க முடியாது, அதனால கண்டிப்பாக அவனை ஏதாவது பண்ணணும் அப்படின்னு வந்து ஆட்களை விட்டு நம்ம மித்ராவும் சுதாகரும் சேர்ந்து அடிக்க வைக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் அவங்கள எல்லாம் வந்து அடித்து முடித்து வந்து நம்ம ஆதித்யாவை வந்து காணோம் அப்படின்னு உள்ள தகவலை கேட்டு சரவணன் வந்து பதறி போய் வராங்க. அப்போந்தான் நம்ம சரவணன் வந்து ஒரு இது சொல்கிறாங்க நம்ம ஆதிக்கிட்ட, இந்த பாருங்க நம்ம ஆதித்யா விளையாடிட்டு இருந்த பையனை காணலைன்னா ஏதோ ஒன்று இருக்குது, இப்போ சொக்கப்பனை வர எரிய போகுது, அதில் ஏதாவது சூட்சமும் இருந்தாலும் இருக்கும், நம்ம எவ்வளவோ பார்த்துட்டோம், இதை பார்க்க மாட்டோமா நம்ம அப்படின்னு வந்து சொல்ல நேரம் இவன் எப்படி இங்கே வந்தான், இவனை தான் அடிச்சுன்னு தவுக்க ஆட்களை விட்டோம், அதெல்லாம் தவிடுபொடியாக்கிட்டு வந்திருக்கான் அப்படின்னு வந்து சுதாகருக்கும் மித்ராவுக்கும் பயங்கர கடுப்பாகுது. அதே நேரத்தில் பார்த்தோன்னா நம்ம பாரதி வந்து ஆதித்யா வந்து காணலை அப்படின்னு வந்து புலம்பிட்டு இருக்காங்க. நம்ம ஆதி வந்து கண்டிப்பாக ஆதித்யா இங்கே இங்கே தான் இருக்கான், அவன் கண்டிப்பாக நம்ம கையில் கிடைப்பான் அப்படின்னு வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அதே நேரத்தில் சரவணனுக்கு ஒரு டவுட் வருது, இந்த சொக்கப்பனைக்குள்ளே ஏன் வந்து ஆதித்யாவை இந்த மித்ராவும் சுதாகரும் சேர்ந்து போட்டு வச்சிருக்க கூடாது அப்படின்னு வந்து சரவணன் வந்து இந்த சொக்கப்பனையை நீக்குங்க, அதுக்குள்ளே என்னமோ எனக்கு சந்தேகமாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்லி அதை நீக்கி பார்க்குறாங்க. ஆதித்யா அப்படியே வந்து வாயிலெல்லாம் துணியை வந்து கட்டி வச்சு கையெல்லாம் கட்டி வச்சு நவள முடியாத நிலைமைக்கு வந்து நம்ம ஆதித்யா வந்து பார்க்குறாங்க. அப்படியே அதிர்ச்சியில் இருக்கிறாங்க. அதே கணம் நம்ம ஆதித்யா அப்படியே வந்து நம்ம பாரதியை கட்டி பிடிக்கிறாங்க. நம்ம ஆதிக்கு பயங்கர சாக்கு, யார் இப்படி வந்து நம்ம ஆதித்யாவை பண்ணுனது, அவங்க யாராக இருந்தாலும் விட போகிறது இல்லை அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து கங்கணம் கட்டுறாங்க. நம்ம மித்ரா சுதாகரும் ஆடி போய் நிற்கிறாங்க. அதோட சரவணன் வந்து எனக்கு தெரியும், நான் அவங்களுக்கு சரியாக வந்து நான் ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம மித்ராவை பிடிச்சி பலார்னி வைக்கிறாங்க. நீங்கள் தானேங்க இதை இப்போ கடத்தினது, நம்ம ஆதித்யாவை கடத்தி இங்கே கொண்டு வச்சு நீங்கள் தான் இந்த வேலையை பண்ணுனது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டதும் சாக்கானது மாதிரி ஆதி நிற்கிறாங்க. என்ன சரவணா சொல்கிற, இவங்களா இதை பண்ணது, யாராக இருந்தாலும் சரி இவங்களா இப்படி நம்ம ஆதித்யாவை இந்த மாதிரிக்கு பண்ணாங்களா விடக்கூடாது, அது மித்ரா இருந்தாலும் சரிதான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ல நேரம் எப்படி வந்து உனக்கு நம்ம மித்ரா தான் இதை பண்ணணும்னு தெரியும் சரவணன் அப்படின்னு வந்து கேட்க நேரம், ஆமாம் இதுக்கு மேலே உன்னிட்ட உண்மையை மறைச்சிட்டு இருக்கக்கூடாது அப்படின்னு வந்து அந்த இடத்துல எல்லாமே போட்டு உடைக்கிறாங்க. இந்த பாரு, நீனும் பாரதியும் உண்மையாட்டே வந்து கணவன் மனைவி தான், இதை வந்து உனக்கு வந்து மறந்துருக்கு அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம ஆதிக்கு உள்ள இதை அப்படியே வந்து சொல்லிடுறாங்க. இதுக்கு மேலே இதை நான் மறைக்க விரும்பலை, ஒவ்வொரு சூழ்ச்சியிலையும் இந்த மித்ரா வந்து இதை தான் ஒரு அட்வான்டேஜாக எடுத்து பயன்படுத்திக்கிட்டு இருக்கா. ஆனால் இப்போ வந்து உண்மையை சொல்லாட்டுனா வந்து எப்போவுமே இப்படி தான் இவளை மாற்ற முடியாது, இவளை உண்மையை சொல்லி உனக்கு உண்மை தெரியும் அப்படின்னு தான் இவளை ஒதுக்க முடியும், அதனால தான் நான் இப்போ சொல்லிட்டேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இந்த பாரு, நீனும் ஆதி நீயும் பாரதியும் கணவன் மனைவி அப்படின்னு வந்து உண்மையை வந்து போட்டு உடைக்கிறாங்க. அதிர்ச்சியில் வந்து நம்ம மித்ரா வந்து இருக்கிறாங்கங்க.